திமுகவுல எக்கச்சக்க அமைச்சர்கள் இருக்காங்க. பட் எல்லாரையும் கம்பேர் பண்ணும்போது நம்மளுக்கு ஓரளவுக்கு, எனக்கு பர்சனலா ஓரளவுக்கு இந்த அமைச்சர் மேல ஓரளவுக்கு பரவாயில்லப்பா, இவர் கொஞ்சம் ஹானஸ்டான பர்சன்ப்பா, எதுவா இருந்தாலும் நேர்பட பேசுற நபர்ப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கான ஒரு நபர் அப்படின்னா PTR Palanivel Thiagarajan அவர்களை சொல்லலாம்.
நீங்க பேசிட்டே இருங்க, நான் வரேன். நீங்க உங்களுக்குள்ளே பேசுங்க. என்னங்க பேசுறீங்க? நான் கேட்கிற கேள்விக்கு அடிப்படையா இது வரைக்கும் யாரும் பதில் சொல்ல. 2016ல இருந்து 21க்கு நான் எதிர்கட்சி எம்எல்ஏ இங்க இருந்தேன். அப்ப இந்த பிரச்சனை எல்லாம் இல்ல. இன்னைக்கு ஆளுங்கட்சியா நாங்க இருக்கோம். என்ன மாறி இருக்கு? அன்னைக்கு இல்லாத பிரச்சனை இன்னைக்கு இருக்குன்னு நான் கேட்கிறேன். அதுக்கு பதில் சொல்லுங்கன்னு கேட்கிறேன். என்ன மாறி இருக்கு? மாட்டு எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கா? இல்ல நபர் எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கா? ஏன் அன்னைக்கு இல்லாத பிரச்சனை? இந்த அம்மா எனக்கு தெரியும். ஏன் அன்னைக்கு இல்லாத பிரச்சனை இன்னைக்கு இருக்கு? என்ன மாறி இருக்கு? நீங்க தானே இங்க தங்குறீங்க. 2018 19 இல்லாத பிரச்சனை ஏன் இப்போ வருதுன்னு நான் கேட்கிறேன். எதிர்கட்சி எம்எல்ஏ இருக்கும்போது சிறப்பா இருந்துச்சுங்க. நம்ம ஆளுங்கட்சியா வந்து இவ்வளவு மோசமா இருக்கு, எனக்கு புரிய மாட்டேங்குது. என்னதான் மாறுச்சு?
ஸோ இவரை வந்து கொஞ்சம் எதுவாக இருந்தாலும் ஓப்பன் டைப், டப்புன்னு போட்டு உடைச்சிருவாரு. அப்புறம் போட்டு உடைச்சிட்டு எதுக்குடா சொன்னோங்கிற அளவுக்கு திமுக அவங்கள வச்சு செய்யும். இதெல்லாம் பார்த்து பழகினது தானே. அந்த மாதிரி இருக்கிற ஒரு நபர் இன்னைக்கு நம்ம ஆளுங்கட்சியா இருக்கோம், என்னப்பா இது அப்படின்னு சொல்லிட்டு கதறாரு, குமுறாரு. அதை பத்தி ஃபுல்லா பேசுவோமா? அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் தீபிகா. அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் ரொம்ப ரொம்ப அமைதி காத்துட்டு இருக்காரு. என்னதான் ஒரு ஐடி செக்டாருக்கு ஒரு மினிஸ்டரா இருந்தாலுமேவும் அவரு ஒரு பெரிய சூப்பரான ஒரு ஜாம்பவான். அவர் அப்படி பேசுவார், இப்படி பேசுவார், பேசினா ஹானஸ்டா பேசுவார், கரெக்டா பேசுவார் அப்படின்லாம் இருந்தாலுமேவும் அவர் தினமும் அவரை பத்தின ஒரு அப்டேட் வருதான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. கே நேரு அவர்கள்லாம் இப்ப செம்மையா பிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்காரு. சூப்பரான விஷயமா, நல்ல ஏதாவது தரமான சம்பவம் பண்ணாரானா ஆமா தரமான சம்பவம் தான். பட் நல்ல வழியிலையான்னு கேட்டா கிடையாது. ஊழல்ல சிக்கி பெரிய அளவுல பேசப்பட்டு இருக்காரு. பட் PTR அவர்கள் அப்படி கிடையாது. திமுகவுக்கு எதிராக இந்த மாதிரி தெரிஞ்சோ தெரியாமையோ ஒண்ணு பண்ணிட்டு சிக்கி தவிக்கிறாருப்ப அந்த மனுஷன் சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்கிறாரு. அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, அந்த வீடியோ போற நீங்களும் பாருங்க. ஒரு ஊருக்கு போறாரு. சோ இவர் வந்து ஒரு அமைச்சரா அங்க போறாரு. அங்க இருக்கிற பிரச்சனைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கிட்ட கேட்கிறாரு, தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. அவங்க யாருமே அவருடைய கேள்விக்கு சரியா பதிலாம் கொடுக்கல. கொச்சக்கு மொச்சக்கன்னு அவங்க ஒண்ணு பேசுறாங்க. இவர் வந்து இங்க பாருங்க, நான் பேசுறது உங்களுக்கு புரியுதா இல்லையா? அவர் கேட்கிற விஷயம் என்ன அப்படின்னா, நான் பேசுறது உங்களுக்கு புரியுதா இல்லையா? 2018ல இருந்து 2019ல இல்லாத ஒரு பிரச்சனை 2025ல அப்படி என்ன உங்களுக்கு பிரச்சனையா இருக்குன்றதை எனக்கு சொல்லுங்க. அப்போ எதிர்கட்சி தலைவரா நம்ம இருந்தோம், எதிர்கட்சியில நம்ம இருந்தோம். அப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்போ ஒரு பிரச்சனையும் இல்லைங்கிறீங்க. இப்போ என்ன பிரச்சனை? என்னென்னவோ பிரச்சனை. இப்போ வந்து குடிநீர் பிரச்சனை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கும் எனக்கு கழிவுநீர் எல்லாமே சரியா இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பட் என்ன பிரச்சனை எனக்கு சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாரு. ஆளுங்கட்சியா இருந்துகிட்டு நம்மளால அது கூட செய்ய முடியாதா? இது என்ன ஆளுங்கட்சி? இப்ப ஒருவேளை வந்து இது ஏறிடுச்சா, பாப்புலேஷன்ஸ் ஏறிடுச்சா, இங்க என்னதாங்க பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கிட்ட கேட்டுட்டே இருக்காரு. பட் யாரும் வந்து அட்ரஸ் பண்ணி தெளிவா சொல்ல மாட்டேங்கிறாங்க. அவரை வந்து நீ போ அப்படி இப்படின்னு விரட்டிட்டு தான் இருக்கிறாங்களே தவிர சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அது அடுத்த அதிகாரிகள் மேல போகும். அவங்க ஏன்னா எக்கச்சக்க ஊழல் சம்பவங்கள் அப்படின்னு நடக்கும்போது இதுவும் நடந்துச்சுன்னா மக்களுக்கு எப்படா பதில் சொல்றது, இல்ல அவங்க வந்து நம்மளை கேட்டா ஏதாவது மாட்டிப்போமா, ஏதாவது பேசினாவே ஜெயில தூக்கி வச்சிடலாம், இந்த மாதிரி பல்வேறு பயத்தின் காரணமா அவங்க பேசலையாங்கிற பல கேள்விகளோட இவரு பக்கத்துல இருந்த அதிகாரிகள் கிட்ட புலம்புறாப்புல. அப்பெல்லாம் எதிர்கட்சியா இருக்கும் போது ஒரு பிரச்சனையும் இல்ல, இப்ப பாருங்க ஆளுங்கட்சியா இருந்துகிட்டு என்ன பிரச்சனைன்னே நம்மளுக்கு தெரியல, நம்மளால செய்ய முடியல அப்படிங்கிற மாதிரி புலம்பிட்டு இருக்காரு. இது வீடியோ செம்ம வைரல். தலைவா நீ தலைவா நீனு வேற லெவல். திமுக உங்க கட்சியில தான் இருந்துகிட்டு நீங்க ஒரு அமைச்சரா இருக்கிறீங்க அப்படிங்கும் போது திமுகவை தெரிஞ்சோ தெரியாமையோ விமர்சனம் பண்ணிட்டீங்களே, ஐயோ உங்களை இப்ப என்ன பண்ண போறாங்கன்னு தெரியலையே அப்படிங்கிற அளவுக்கு போகுது. ஏன் அவ்வளவு பதட்டம் எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப வருடங்களுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 30,000 கோடி, எம்புட்டு 30,000 கோடி உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் சபரீசன் அவர்களும் இந்த பணத்தை எடுத்து கருணாநிதி அவர்கள் சொத்தா சேர்த்து வச்சு கையில வச்சிருந்த பணத்தை எடுத்து இதை வந்து நீங்க கொஞ்சம் பிளாக் மணியா இருக்கிறத ஒயிட் மணியா எங்களுக்கு மாத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் நிதித்துறை அமைச்சரா இருக்கும்போது அவர்கிட்ட கேட்டிருக்காங்க. சோ இதெல்லாம் நம்மளெல்லாம் சும்மா உருட்டி எல்லாம் விடல, இதை வந்து அவரே ஒரு வாய்ஸ் ரெக்கார்ட்ல யாருக்கிட்டே பேசிட்டு இருக்காரு. இது கஷ்டப்பட்டு அவர் பணத்தை சம்பாரிச்சு இவ்வளவு தூரத்துக்கு கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வந்த பணத்தை உதயநிதி ஸ்டாலினும் சபரீசன் ரெண்டு பேரும் சேர்ந்து அதை வெள்ளை பணமா மாத்தி கொடுக்க சொல்றாங்க. நான் என்னதான் நிதித்துறை அமைச்சரா இருந்தாலும் என்னால எப்படி அதை மாத்தி கொடுக்க முடியும், அதுக்காகவா நான் அவங்களுக்காகவா இந்த மாதிரி மாத்தி கொடுக்கறதுக்கான நிதித்துறை அமைச்சரா இருக்கேன் அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டதுல சிக்கிட்டாரு. நீ இதுல இருக்கிறதுனால எங்களையே மாட்டி விட்டுருவியா, இரு உனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தான் ஐடி ஃபீல்டுக்கு அவரை மாத்தி விடுறாங்க, நீங்க இதுக்கு இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவருக்கான ஒரு வர வேண்டிய பணமோ இல்லை எங்கேயாவது ஸ்கூல்ஸ் கட்டணும், அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும், அந்த ஃபண்டை ரைஸ் பண்ணணும், எதுவுமே சரியா கொடுக்கறது இல்ல. கேட்டா மத்திய அரசாங்கம் மேல போயிடுது இந்த விஷயம். என்கிட்ட வந்து நீங்க எது கேட்டோ எனக்கு புண்ணியம் கிடையாது, என்கிட்ட பேசி புண்ணியம் இல்லை. இது என்ன சட்டசபையில சொல்றாரு இவரு, என்கிட்ட என்ன கேட்டாலும் யூஸ் இல்லை, கேட்க வேண்டிய இடத்துலதான் நீங்க கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் அவர்களை கை காமிச்சு விட்டுட்டாரு. எனக்கு நிதியும் கிடையாது ஒன்றும் கிடையாது, என்கிட்ட ஒண்ணுமே வர்றதில்லை, நான் என்னங்க பண்ண முடியும் அப்படின்னு கேட்கிறாரு. இதுக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்துல முதலமைச்சர் இருக்கும்போது மௌனம் காக்குறாரு. இங்க ஆரம்பிக்குது. அதுக்கு அடுத்ததான் இப்ப வந்து ஒரு அரசியல் அப்படிங்கிறது அமைச்சர் அவர் என்ன சொல்றாரு, வாரிசுல இருக்கிறாங்க, வாரிசு அப்படிங்கிறதுனால அடுத்தடுத்து அவங்க சொல்ற விஷயங்களை நம்ம அவங்க வந்து ஒரு இடத்துல உட்கார்றாங்க அப்படிங்கும் போது நம்மளால செஞ்சுக்கிட்டே இருக்க முடியுமா, அவங்கள நம்பி நம்ம வேலையை பொறுப்பெல்லாம் எப்படி கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சில வார்த்தைகளையும் யூஸ் பண்ணி அது ஒரு மாதிரி ட்ரெண்டிங்கா. அப்ப உதயநிதி ஸ்டாலின் அவர்களை தான் சொல்றாரு அவரு. அவர் வந்து முதலமைச்சர்ல இருந்து துணை முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு பதவியை கொடுத்து திரும்பவும் முதலமைச்சர் பதவிக்காக அவரை வந்து வளர்த்துட்டு இருக்காங்களே அதுக்காக அவர் தான் சொல்றாரா என்ன அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ட்ரெண்டிங்கா அவரை பத்தி பேசப்பட்டுச்சு. ஸோ இந்த மாதிரி சர்ச்சை அப்படிங்கிறது திமுகக்குள்ளேயே சிக்கும்ல, அந்த மாதிரி தான் PTR அவர்கள்.
வச்சு வச்சு செஞ்சு விட்டுக்கிட்டு நீ அவரை மட்டும் இல்லையா, அவர் சுத்தி இருக்கிற ஆதரவாளர்கள் எல்லாரையுமேவும் போட்டு இனிமே இந்த ஒரு சீனியர் குரூப்ல இவரையும் சேர்த்துருங்க, இவரெல்லாம் நம்ம கிட்ட கூட இனிமே நெருங்கக்கூடாதுன்ற அளவுக்கு அவரை தூரம் வச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கதான். ஸோ இவருக்கு இப்படி ஒரு நிலைமை வரும். PTR ஒரு டைம்ல என்ன மாதிரி கெத்தா இன்டர்வியூ கொடுத்தாரு அப்படின்னா சூப்பரா இருக்கும். இந்த ஒரு பெரிய பெரிய அளவுல ஒரு இன்ஃப்ளூயன்ஸா இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் வந்து ஸ்ட்ரெயிட்டுக்கு ஸ்ட்ரெயிட்டு உட்காந்து ஆங்கரா கேள்விகள்லாம் கேட்டா திணற விட்டுருவாரு அவரு. எதுவா இருந்தாலும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் தான், அடிச்சு தூள் கிளப்புவாரு. அப்படி இருந்தா ஒரு மனுஷன் பாவு. அவரை பத்தி ஒன்றும் பெருசா நீங்க பேசுனாலும் மக்களை போய் அவரு சந்திச்சு பேசணும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய குறைகளை கேட்கணும் அப்படின்னு சொல்லி அங்க போறாரு. போற நபரை எதுக்கு வந்து இப்படி ஒரு மோசமா வந்து சித்தரிக்கிறீங்க நீங்க? அவரையே வந்து நீங்க பெருசா மதிக்கல அப்படின்னா திமுகவுல ஓரளவு ஹானஸ்டான பர்சன் சொல்லக்கூடிய அவரையே நீங்க மதிக்காம ஒழுங்கா பதில் சொல்லாம இருக்கிறீங்கன்னா இதுக்கப்புறம் எவ்வளவோ அமைச்சர்கள்லாம் இருக்காங்களே, அப்ப அவங்களுக்கெல்லாம் நீங்க என்ன மரியாதை கொடுப்பீங்க? அப்ப திமுக ஆட்சியை பிடிக்குமா பிடிக்காதா? இல்ல 2026ல வேற யாராவது தான் உள்ள வருவாங்களா? திமுகக்கெல்லாம் அப்ப வாய்ப்பே கிடையாதாங்கிற அளவுக்கு வெளியில இருக்கிற நபர்களுடைய மைண்ட் செட் அப்படிங்கிறது இருக்கு. பட் சைக்காலஜிக்கல் சேஞ்ச் அப்படிங்கிறது கன்ஃபார்மா டிவிக்கே தான் அதிகமா அழுத்தமா கொடுக்கும். என்னன்னா திமுக பாருங்க, கரூர்ல இந்த இன்சிடென்ட்ல இத்தனை பேர் இறந்ததுக்கு காரணம் அவங்க தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃப்ரேம் செட் பண்ணி அதுக்கு நாங்க ஆதாரம் வச்சிருக்கிறோம், இப்ப சிபிஐ விசாரிக்கிறாங்க, என்கொயரிஸ் வரும், நடத்தப்படும், இதுக்கு தீர்ப்பு அப்படிங்கிறது வரும், அன்னைக்கு இருக்கு உங்களுக்குலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு டோட்டலா இந்த சினாரியோஸ் மொத்தமும் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. சைக்காலஜிக்கல் மைண்ட் அப்படிங்கிறது அங்க பம்ப் பண்ணப்படுது. இப்ப இது வந்து திமுக அந்த டிப்பை கொடுத்து ட்ரை பண்ணாங்க. லைக் கரூர்ல இந்த நடந்த விஷயத்துக்கு முழுக்க முழுக்க தமிழக வெற்றி கழகத்தினுடைய அஜாக்கிரதை காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அது எடுபட்டுச்சா? சட்டசபையிலே பேசியிருந்தாலும் எடுபட்டுச்சான்னு கேட்டா கிடையாது. பட் நேத்துக்கான ஒரு மேடைக்கு முன்னாடியே இந்த விஷயம் அப்படிங்கிறது தீயா பரவ ஆரம்பிச்சு இப்போ அந்த ஃப்ரேம் அப்படிங்கிறதும் செட் பண்ணப்பட்டு இது ஃப்ரேம் மட்டும்தானான்னு கேட்டா இப்படி மனசுக்குள்ள யோசிச்சு ஆமா இது இருக்கும் இல்லை அப்படிங்கிறத முடிவா மக்கள் கையிலேயே கொடுத்திருக்கிறாரு விஜய். ஸோ இது வந்து இந்த மாதிரி இருக்கும் சுச்சுவேஷன்ல PTR அவர்களுடைய என்ட்ரியை மக்கள் அங்கே அக்செப்ட் பண்ணாம ஒழுங்கா நம்பிக்கை இல்லாம பேசுறது இன்னும் பெரிய ஒரு டிராபேக்கை தான் வந்து கொடுக்குது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. திமுக அரசாங்கம் இன்னும் ஒரு 6 மாத காலத்துல நம்பிக்கையை ஈட்டுவாங்களா, இல்ல குறைச்சுப்பாங்களா, இல்ல என்னெல்லாம் செய்ய போறாங்க, இருக்கிற வரைக்கும் இருக்கு நம்ம பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லி இருக்க போறாங்களா? பொறுப்போம், பொறுத்து இருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படிங்கிறது. நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்னொன்னு உடனுக்குடன் தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.